இதில் முக்கியமான முக்கியம் இப்போ வந்து இப்போ 10 மணின்னா இது ஒரு நோய் நேரம். இப்போ யாராவது புதுசாக வரவங்களுக்கு நோய் நேரம். நோயை பற்றி பேசுறது. அந்த நோயாளிகள் அப்படிங்கிற பயப்பட தேவையில்லை எல்லாருமே. எந்த நோயாளியாக இருந்தாலும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா அர்னால்ட் எக்ரட் வந்து ஒரு பெரிய ஜெர்மனி மருத்துவர். அவர் வந்து சைவ நோயாளி, அவங்க என்ன உணவு பழக்கம், சைவ உணவு பழக்கத்தில் இருக்காங்களா அல்லது அசைவ உணவு பழக்கத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு விசாரிச்சுட்டு செய்யணும். ரெண்டாவது, அவங்க அசைவ பழக்கத்தில் இருந்தாங்க, அவங்க திடீர்னு நோன்பு இருப்பாங்க. நோன்பு இருந்து ஒரு வாரம் கழித்து என்ன சாப்பிட்றாங்க. அசைவ உணவு சாப்பிட்றவங்க அவங்க திடீர்னு நோன்பு இருப்பாங்க. ஒரு 3 நாள் 4 5 நாள் நோன்பு இருந்து அவங்க என்ன சாப்பிட்றாங்க, இதெல்லாம் அவர் ரொம்ப குறிப்பாக சொல்லியிருக்காரு. அதாவது கவனிக்க வேண்டிய, அது நோயாளிகள் எத்தனை நாள் நோன்பு இருக்கணும், சைவ உணவை பின்பற்றுகின்றவர்கள் எந்த மாதிரி நோன்பு இருக்கணும், அசைவ உணவை பின்பற்றுறவங்க எந்த மாதிரி நோன்பு இருக்கணும், அவங்க எத்தனை காலம் இருக்கணும் அப்படிங்கிற விவரமாக சொல்லியிருப்பார். இப்போ நாம் வந்து என்ன சொல்கிறோம்னா, பெரும்பாலுமே நம்ம உணவு வந்து நம்ம உடல் அமைப்பானது சைவ உணவுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் இந்த உணவில்லாமல் வாழும் கலை வந்து 30 ஆண்டுகளாச்சு. தமிழ்நாட்டுக்கு கண்டுபிடிச்சி 2000 ஆண்டுகளாக இருந்த தத்துவத்தை உடம்பை வச்சு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தியாச்சு. உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தி நம்ம இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போ நாம் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ அந்த நீர் முறையை வந்து சைவ உணவு இருக்கிறவங்க அல்லது அசைவ உணவில் இருந்து விடுபடப்பட முடியாமல் இருக்கிறவங்க, அசைவ உணவு படுபயங்கரமான தொந்தரவு உண்டாக்கும். அந்த உணவு வெறி, அசைவ உணவு சாப்பிட்றதா அதுக்கான வைரஸ் உள்ளே ஏறிடும். சைவம் சாப்பிட்டாலும் அதுக்கான வைரஸ் உள்ளே ஏறிடும். இந்த வைரஸ் மூளையை கெடுக்கும் எப்பவுமே. அந்த அசைவ உணவு சாப்பிட்டா கொடூர வைரஸ் இருக்கும், இரக்கமற்ற தன்மையை மாற்றுது. எல்லாம் கெமிக்கல் ரியாக்ஷன் தான். வேதி பொருளாக இருந்தாலும் வேதி வைரஸ், சைவ பொருளாக இருந்தாலும் அதற்கான வைரஸ் உற்பத்தி ஆகும். எல்லாமே உடம்பு வைரஸ் ஆனது அதுக்கு தகுந்த மாதிரி வேதி அது உண்டாக்கும். குளுக்கோஸ் தன்மையை ஏற்றி மூளையை வந்து கலங்கடிச்சுக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அப்போ பிராணசக்தி அடிப்படையாக கொண்ட நம்ம உடம்பு வந்து நைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன் இருக்கணும். Nitrogen plus oxygen nitric oxide இருப்பாங்க. நைட்ரிக் ஆக்சைடை அடிப்படையாக கொண்ட உணவு தான் மனிதன் சாப்பிடணும். இதை ஃபஸ்ட்டு. ஆக அது நீரும் காய்கறி தான் அடிப்படை. வேண்டிய அளவுக்கு நீர், காய்கறி சாப்பிடணும். எப்போ சாப்பிடணும், ஏன் சாப்பிடணும், அப்படி கணக்கு இருக்குது. ஒரு உடம்பை சுத்தம் செய்வதற்கு முன்னாடி எப்படி தொடங்கணும், பல்லு விளக்குறோம் இல்லையா, அது மாதிரி உடம்பை சுத்தப்படுத்தணும். காலை திசை எப்படி பல்லு விளக்குற மாதிரி உடம்பை சுத்தப்படுத்திட்டு வரணும். அந்த உடம்பை சுத்தப்படுத்திட்டு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நீரை மருந்தாக இருந்து சுத்தப்படுத்திட்டு வரப்போ இந்த சிறுநீர் வந்து மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக பிரியும். இந்த புத்தகத்தில் உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தில் 3வது பாடத்தை நல்லா எல்லாம் படிக்கணும். இப்போ அந்த 3ஆம் பாடத்தில் எப்படி சுத்தப்படுத்தணும்னு நான் சொல்லித்தரேன், அவ்வளோதான். நீர் உணவு முறை. டாக்டர் அர்னால்ட் எக்ரட் ஜெர்மனி மருத்துவர். அவர் தான் வந்து ஒரு ஒழுங்குபடுத்தினார். கிட்டத்தட்ட அவர் 1866 1922 வாழ்ந்த ஒரு பெரிய அறிவாளி, உலக புகழ்பெற்ற அறிவாளி, அமெரிக்காவில் புகழ்பெற்றவர். அவர் பிறந்த ஊர் ஜெர்மனியாக இருந்தால் கூட அவர் வாழ்ந்து மறைந்து நிறைய பேர்த்துக்கு சொல்லிக் கொடுத்தவர் வந்து அமெரிக்காவில் சொல்லிக் கொடுக்குறார். ஆக என்னுடைய ஆசிரியர், என்னுடைய வெங்கடேசனுடைய ஆசிரியர் வந்து குரு என்று சொன்னால் அந்த அர்னால்டு கிரேட் தான். அந்த 95 விழுக்காடு ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய சளி குறைந்த உணவு, மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம், அதை படிச்சு தான் அவர் ஆராய்ச்சி பண்ணுறார். அதில் உலகத்தில் 2 பேர் தான் நீர் உணவு முறை பரிந்துரைக்கிறாங்க அந்த காலத்தில். ஒருத்தர் வந்து டாக்டர் அர்னால்டு கிரேட், ரெண்டாவது திருவள்ளுவர் 2000 ஆண்டுக்கு முன்னாடி நீர் உணவு முறை பரிந்துரைக்கிறார். இதை ஆராய்ச்சி பண்ணி என்னுடைய ஆசிரியர் வந்து கட்டட பொறியாளர், BE civil engineer, Guindy engineering காலேஜில் படித்தவர். சாதாரண ஆள் கிடையாது, பல வகையான கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சவர். ஜிடி நாயுடுக்கு அடுத்தபடியாக 32 கண்டுபிடிச்சார். அவரோட நான் 17 ஆண்டுகள் நான் பயணம் செஞ்சுருக்கிறேன். முதலில் நீர் உணவு முறை சுருக்கமாக நான் எழுதுகிறேன். நீர் உணவு முறை நான் சுருக்கமாக நான் எழுதுகிறேன். காலையில் எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை பெட் காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மறந்து விடுங்கள். அதாவது இது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிறது தான். உங்களை யாரும் இது கட்டாயப்படுத்த முடியாது. பெட் காஃபியை மறந்துட்டு இது உண்மையா பொய்யா. ஒரு வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஓட்டி பார்க்குறீங்கல்ல, டெஸ்ட் டிரைவிங்கிறீங்க, ஒரு சித்த நேரம் ஓட்டி பார்க்குற மாதிரி இந்த பயிற்சி செஞ்சோம்னா நம்ம நோய் கட்டுப்படுமா, நோய் தீருமா அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க நீ ஒரு இந்த ட்ரையல் அண்ட் எரர்ன்பாங்க, செய்து பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து சைடு எஃபெக்டே கிடையாது. எத்தனை நேரம் வேணால் நீங்கள் ஆரம்பிக்கலாம், எப்போ வேண்டும் விடலாம். முழு பட்டினி என்பது கிடையாது. தினமும் மாலையில் என்ன சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருப்போம். இப்போ காலையில் என்ன சாப்பிடணும், மாலையில் என்ன சாப்பிடணும், இப்போ காலையிலேருந்து மாலை வரைக்கும் என்ன சாப்பிடணும், இடையில ஏதாவது ஒன்று சாப்பிடலாமா, மாலையில் என்ன சாப்பிடணும், ஒரு 2 வேளையை பிரிச்சிருப்பாங்க. முழு பட்டினி என்பது கிடையாது. நன்கு சுத்தமானதுக்கப்புறம் அதுவே பசிதாகம் சுத்தமாக சுத்தமாக அதுவே உணவு கேட்காத நிலை கொண்டு போகும். அதெல்லாம் 6 மாதம் ஆகும். ஆகினால உடம்பு இயல்பாகவே பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி அது ரொம்ப விரும்புது. அதனால தான் எந்த தொந்தரவும் செய்யாமையே அது பசித்தாகத்தை நிறுத்துறது. அந்த வாதம் என்கிற கொடிய நோயும், பித்தம் என்கிற கொடிய நோயும், சளி என்கிற கொடிய நோயிலிருந்து அது உங்களுக்கு விடுதலை தருது. அதை பிரிட்டிஷ்காரருக்கு அது தெரியாது. அவன் செயற்கை வாழ்வு வாழ்றவன், செயற்கை வாழ்வு வாழ்ந்து செயற்கையாகவே செத்து போகிறவன். அதனால தான் அவனை நம்பி நம்ம வாழ முடியாது. அவன் வந்து நம்ம நாட்டுக்கு எந்த வகையான செய்முறை கேள்வி சொல்றது இல்லை, விஞ்ஞான கேள்வியோ வெள்ளைக்காரன் இந்த இந்தியாவில் அவன் இந்த பாடம் நடத்த ஆரம்பித்தான். அவன் நாட்டில் வந்து அறிவியல், அவன் நாட்டில் இருக்கிற அறிவியல் வந்து நம்ம நாட்டில் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். ஆனால் இங்கே எந்த செய்முறையும் சொல்லாமல் மனப்பாட கல்வி மாதிரி கொடுத்துட்டு குமாஸ்த கல்வி கொடுத்துட்டு அடிமையாக்கிட்டு போயிட்டான். அவன் அறிவியல் கல்வி கொடுத்தான், ஆனால் செய்முறை சொல்லித் தரல. செய்முறை சொல்லித்தரலாமையே அவன் என்ன பண்ணிட்டான், மதிப்பெண் கல்வி கொடுத்து, சம்பள கல்வி கொடுத்து, குமாஸ்த கல்வி கொடுத்து இந்தியர்கள் அத்தனை அடிமையாக்கிட்டு போயிட்டான். இன்னைக்கு இந்தியாவில் படிக்கிற அத்தனை பேருமே வெளிநாட்டுகளுக்கு போய் அடிமையாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவிலே இன்னும் அடிமையாக இருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்க வேலை செய்கிற வெளிநாட்டு அடிமையாக தான் இருக்கிறாங்க தவிர சுய சிந்தனையாக நம்ம தமிழர்களும் இந்தியர்களாக இல்லை. அதனால தெரிஞ்சுக்குங்க.
ஆக நம்ம மருத்துவத்தை பிடிக்கணும். அப்போ பிரிட்டிஷ் முண்டங்கள் நம்பி பயனில்லை. அவன் ஒரு விபச்சார முண்டம் தான். அவன் ஒரு அறிவில்லாதவன், நாற்றம் அடித்தவன், பிணவாடை அடிக்கும். நம்ம சித்தர்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா அன்னப்பாதை தூய்மை செய்வாங்க, பெருங்குடலை சுத்தம் செய்வாங்க, மலம் இல்லாமல் பார்த்துக்குவாங்க. அதாவது பெருங்குடல் மலம் இருக்கக்கூடாது. சுருங்கி இருக்கிற உணவு பழக்கங்கள் வந்து சுருங்கி இருக்கிற உணவு பாதை விரிந்து சுருங்க வேண்டும். குறிப்பாக பெருங்குடல் வந்து இயற்கையாகவே எல்லாத்துக்கும் மலம் இருக்கும், அது அவ்வளோ வாடை அடிக்கும். இந்த மாதிரி பயிற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு 2 மாசத்துல அந்த மலை வாடை போய் உடம்பெங்கும் தூய்மையான வாடை அடிக்கும். அந்த வாயிலிருந்து எந்த நாடும் வாடம் வராது. ஆனால் இன்று இருக்கிற பிரிட்டிஷ் மருத்துவ முண்டங்களுடைய பாடத்தை படிக்கிறவங்க கிட்ட போனீங்கன்னா அவ்வளவு பிணவாடை அடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பெருங்குடலை சுத்தம் செய்ய தெரியாது, தண்ணீர் அருந்த தெரியாது, முறையாக இயற்கை உணவு சாப்பிட தெரியாது முண்டங்கள். ஏன்னா ஐரோப்பிய நாடுகளில் இயற்கை உணவை பற்றி தெரியாது, இயற்கை ஆராய்ச்சி தெரியாது. அவர்கள் இறந்துவிட்ட மனிதனத்தை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அது போக இறந்துவிட்ட அறிவில்லாத எலி, அறிவில்லாத தவளை, இந்த மாதிரி சிற்றவங்களை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. 20 கோடி ஆண்டுக்கு முன்னே தோன்றியது. அதை ஆராய்ச்சி பண்ணிட்டோம். செத்துப்போன மனிதனை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அடிப்படையே தப்பு. செத்துப்போன உடலை ஆராய்ச்சி பண்ணி எதுவும் கண்டுபிடிக்க முடியாது. வாழுகின்ற மனிதன் இப்போதான் யோக மார்க்கமெல்லாம் ஆராய்ச்சி பண்ண தொடங்கி வந்திருக்குது. இப்போ தான் பல நாடுகளில் இப்போ யோக மார்க்கம்னு என்ன, தியானம்னா என்ன, மெடிடேஷன் என்னன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தியானமும் மெடிடேஷனும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாமளும் என்ன பண்ண, இந்த நீர் உணவு முறையை சுத்தப்படுத்தி பசிதாகம் இயற்கையாகவே அமைதியாகிறது என்பதை நிரூபிச்சிட்டோம்னா அது உணர்ந்துக்குவாங்க. மேற்கு நாட்டையும் கிழக்கு நாட்டையும் இருக்கிற ஒரு முயற்சி தான் இது. மேற்கு நாட்டையும் கிழக்கு நாட்டையும் இணைக்கிற ஒரு முயற்சி தான். அறிவியலையும் மெய்யறிவியலும் இணைப்பதற்கான ஒரு முயற்சி தான் இது. சரியா? காலையில் எழுந்தவுடன் பெட் காபி என்பதை மறந்து விடுங்கள். காலை கடன்களை முடித்தவுடன் சுத்தமான வடிகட்டி நீரை இயன்ற வரை குடிக்கவும். சுத்தமான வடிகட்டி ஆற்று நீர் இருக்கு இல்லையா, அதை வந்து முடிந்த அளவு குடிக்குங்க. காலையில் கொஞ்சம் அப்படியே 50 மில்லி 60 மில்லி 100 மில்லி குடிச்சிட்டே வாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டே வரணும். அது எப்பவுமே அந்த 50 மில்லி 60 மில்லி வயிற்றுல இருக்கிற மாதிரி பார்க்கணும். முடிந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு 50 மில்லி நம்ம எடுத்துகிட்டே காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மில்லி குடித்தா வயிறு நிறைஞ்சு போயிடும். அவ்வளோ குடித்தா போதுமானது. அப்படியே அப்பப்போ தீர்ந்து போன மாதிரி இருக்கும், குடிச்சிட்டே வரணும். இயன்ற அளவுக்கு நீர் குடிக்கவும். முதலில் இயன்றவரை இயன்ற அளவு தண்ணீர் குடிக்கவும். ஒரு ஜீரோ ஃபில்டர் செராமிக் கேண்டில் வாங்கி செராமிக் ஃபில்டர் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். முதலியவைகளை உபயோகித்து பாக்டீரியா நீக்கிக் கொள்ளவும். அதாவது 0B ஃபில்டரை வச்சுட்டு நீக்கிக் கொள்ளணும். அதாவது கிருமி நீக்கிக் கொள்ளணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கொதிக்க வைத்த நீர் வேண்டாம். காலை 9 மணி அளவில் அந்த தண்ணீர் குடிச்சிட்டு வராங்க. 3 அளவு தண்ணி குடிக்கிறீங்க இல்லையா, ஒரு 9 மணி 10 மணி வரைக்கும் சிறு சிறு தண்ணீர் குடிச்சிட்டு வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒரு 10 மணி அளவில் 11 மணி அளவில் அந்த கடுமையான நாற்றத்தோடு மஞ்சள சிறுநீர் பிரிவது உணரலாம். சிறுநீர் பிரிவதை உணரலாம். பிறகு 10 மணி அளவில் உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிங்க. 10 மணி அளவில் உணவு பழக்கத்தை ஆரம்பிங்க. முடிந்த அளவுக்கு அசைவ உணவு பழக்கத்தை சாப்பிடாதீங்க, சைவ உணவு பழக்கத்தை சாப்பிடுங்க. சரி, அசைவ உணவுப் பொருள்கள் ஒதுக்கி விடுங்கள். பாலும் அசைவ உணவு தான். நான் பாலை நிறுத்தியவுடன் என் உடம்பு மூட்டு வலியிலிருந்து விலகி மூட்டு வலியிலிருந்து தப்பித்தேன்கிறாரு. அதுக்கு மூக்கல் சஸ் டயட் கில்லிங் சிஸ்டம். டாக்டர் அர்னால்ட் சொல்றாரு, பால் ஒரு கொடிய சளி உணவுங்கிறாரு. நான் சில வருடங்களுக்கு முன் பாலை நிறுத்தியவுடன் என்னுடைய ருமேட்டிக், அதாவது மூட்டு வலி பிரச்சனை குறைந்து விட்டது என்று எழுதுகிறார். யாரு? வெங்கடேசன் விஞ்ஞானி. இவர் தான் கண்டுபிடிக்கிறார். இவர் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா 95 கிலோ உடம்பா இருந்தது. கெட்டு போய் அழுகி போய் நாரி போய் கிடந்தது. பெருங்குடல் கெட்டு போய், சிறுகுடல் கெட்டு போய், உடம்புக்கு கெட்டு போய், உடம்புக்கு மலமா மாறிடுது. புரியுதுங்களா? நாத்தம், பிணவாடை. ஒரு பாத்ரூம் ஸ்கேல், அதை ஒரு எடைக்கருவி வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் வாங்கி வைக்க வேண்டியதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஃபில்டர், அதாவது சிரம 0 பி ஃபில்டர் ஒரு 500 ரூபா 600 ரூபா வரும். ஒரு குடம் தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு ஃபில்டர், ஒரு எடைக்கருவி, வெயிட் மிஷின் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். ஒரு இனிமா கேன், அந்த மலவாயை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு இனிமா கேன் விற்போம் கடையில். இது ஆயுர்வேத கடையில் விற்கும், நாட்டு மருந்து கடையில் விற்கும், காதி கிராஃப்டில் விற்கும். நீங்கள் இனிமா கேன் அப்படின்னு போட்டீங்கன்னா வந்து ரொம்ப மலிவு தான். ஒரு 100 ரூபா 200 ரூபா இருக்குது அந்த இனிமா கேன். அதை வாங்கி வச்சுக்கணும். ஒரு வெயிட் மிஷின் 300-400 இருக்கும், வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்ட்ரு, வாட்டர் ஃபில்டர் அது வாங்கி வச்சுக்கணும். இதெல்லாம் ஆற்று தண்ணி தான் பயன்படுத்தணும். சரியா? பணக்காரங்க வசதியாக இருந்தால் ஆர்ஓ வாட்டர் பயன்படுத்தலாம். நாள் ஆக ஆக நீர் உணவு முறையை மதியம் வரை மாலை வரை நீட்டிக்கொள்ளுங்கள். மாலை ஒரு வேளை நீங்கள் கட்டாயமாக நீட்டிக்கொள்ளுங்கள். மாலை ஒரு வேளை உங்களை முழு முழு பட்டினி போட போவதில்லை. ஒவ்வொரு நாளும் நீருணவு முறை முடிவுக்கு வரும்போது, அதாவது மாலை தான் முடிவுக்கு வரும். ஒரு சப்பாத்தியும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறிகளையும், வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறிகளையும் சாப்பிடவும். உப்பு குறைவாக போட்டுக்கொள்ளுங்கள். அது உப்பு காரம் குறைவாக போட்டுக்கொள்ளுங்கள். சில காரணங்களுக்காக பழங்கள் வேண்டாம். அவை வேகமாக விஷத்தை இழுத்து வந்து கட்டியாக மாறி மலம் வெளியேறும் பாதையை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆகினால் தற்காலிகமாக பழம் வேண்டாம். அது வந்து நாங்கள் சொல்லுவோம். குறிப்பிட்ட அந்த பழம் உணவு பாதை சுத்தமாகி வாயில மலவாடை இல்லை, மலம் எளிமையாக கழிகிறது, சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக விரிந்து வேலை செய்கிறது, போக போக கண்டுபிடிச்சிடலாம். இந்த நாத்தம் குறைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் பழங்கள் சாப்பிடலாம். அந்த பழங்கள் சாப்பிட்டு சுத்தப்படுத்தலாம். அதுக்காக பழத்தை திருட்டே இருக்கிறது. நாம் வந்து இந்த வாத பித்தம் கபத்தை நிறுத்துவதும் மரணத்தை உற்பத்தி செய்கின்ற பசித்தாகத்தை கட்டுப்படுத்துவதும் தான். நீங்கள் யோகியாக ஏழாம் அறிவு பெற்றவனாத்தான் மாறணும் தவிர கீழ்நிலைக்கு போக முடியாது. உங்கள் உணவு பழக்கத்தை நீங்கள் திரும்பினீங்கன்னா மீண்டும் ஜீரண சேர்ந்து உங்களுக்கு கொன்று போடும். ஆக நீங்கள் மேல்நிலைக்கு தான் போகணும் தவிர கீழ்நிலைக்கு வர முடியாது. ஒரு ஆசிரியர் போல நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும்.
உங்கள் எடை குறைந்து கொண்டே வரும் சில மாதங்களில். உங்கள் எடை குறைந்து கொண்டே வரும் சில மாதங்களில் நிலைத்த எடையை அடைந்து விடுவீர்கள். எத்தனை நாள் உபவாசம் இருந்தாலும் மேற்கொண்டு எடை குறையாது. எனக்கு 62 கிலோவில் என் உடல் எடை நிற்கிறது. அதான் விஷயமே இருக்கிறது. அந்த சமயம் உடல் சுத்தமாகிவிட்டது என்று பொருள். சுத்தமான உடலில் சிறுநீர் வெளியேற்றம் நின்றுவிடும். அந்த வெங்கடேஸ்வரன் உடல் எடை வந்து 95 கிலோவிலிருந்து 62 கிலோக்கு வந்துருச்சு. அந்த சமயம் உடல் சுத்தமாகிவிட்டது என்று பொருள். சுத்தமான உடலில் சிறுநீர் வெளியேறுவது மிகவும் குறைந்துவிடும். உடலில் உள்ள எல்லா நோய்களும் மறைந்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படும் முன்னேற்றம் நன்றாக உணரப்படும். உடலில் ஏற்படும் மாற்றங்கள், உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், ஆரோக்கிய மாற்றங்கள் நன்றாக உணரப்படும். அதாவது குறைந்துவிடும். உடலில் உள்ள எல்லா நோய்களும் மறைந்துவிடும். உடலின் ஆரோக்கியத்தில் ஏற்படும் மாற்றங்கள் நன்றாக உணரப்படும். எல்லாரும் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி விடை சொல்லி பதிலும் இப்போதே சொல்லி விடுகிறேன். கவனமாக கேளுங்கள். உடல் உழைப்புக்கும் நீருணவுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன? Office worker, teacher, shop owner முதலான பல சாதாரண தொழில்களில் உள்ளவர்கள் வேலை பார்த்து கொண்டே நீருணவு பயிற்சியை மேற்கொள்ளலாம். எந்த தொந்தரவும் வராது. நான் LIC வேல்யூவராக இருந்து கொண்டு இதை செய்தேன். எதிர்பாராத மிக கடினமான உழைப்பு, நீண்ட தூர பயணம், டிராக்டர் ஓட்டுதல், மரம் வெட்டுதல் முதலான செய்யும்போது இருந்தால் இதற்கு இரண்டு விதமாக பதிலளிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பேசாமல் சாதாரண உணவு, அதாவது சப்பாத்தியும் வேக வைத்த காய்கறியும் சாப்பிட்டு விட்டு கடுமையான உழைப்பை மேற்கொள்ளுங்கள். பிறகு மறுபடியும் நீர் உணவை தொடருங்கள். உங்கள் முன்னேற்றம் தாமதிக்கப்படும் என்பதை தவிர வேறு எந்த குறைபாடும் ஏற்படாது. 100 முறை தோல்வி அடைந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்யலாம், தவறில்லை. ஆனால் மறுக்கப்பட்ட உணவுகளை நீக்கிவிடுங்கள். இதோடு நிறைவு செய்கிறேன். ஆகையினால 100 முறை விட்டு செய்யலாம், 100 முறை தொடரலாம். எந்த வகையான பின்விளைவும் ஏற்படாது. நோயற்ற வாழ்வை வாழலாம். இதுதான் அந்த, அதாவது எந்த தொந்தரவும் வராது. சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி நன்றி.